உதாரணத்துக்கு ரெண்டு சொல்லட்டுமா? ஜெகதீஷோட அந்த கழுவாத காலை போட்டோ பிடிச்சி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு பீத்த பேனா அஞ்சு ரூபா பேனா, அதுல காருண்யான்னு எழுதி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதுல என்ன அதிசயம்னா அதுல இருக்க இங்கு கூட அவரோட பே அவரோட பிரேயரையும் சிங்க் பண்ணி அனுப்புறாரு. அதனால நீங்க சும்மா அந்த பேனாவை பிடிச்சா போதும், அது வாட்டுக்கு எழுத ஆரம்பிச்சிரும். இது சர்வீஸ்ல வர கணக்கா இல்ல கூட்ஸ் வித்த கணக்கா ஒன்னும் புரியல. ஆனா இதுக்கு ஜிஎஸ்டி இல்ல. இனி எல்லா மத தலங்கள்லயும் கம்பல்சரியா தட்டுல காசு போடக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஒன்லி இந்த டிஜிட்டல் இந்தியால டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் மட்டும்தான் பண்ணணும்னு சொல்லுங்க. ஆனா மாமி இதை சொல்ல மாட்டாங்களே. இங்க உப்பு வாங்கினா கூட நீ டிஜிட்டல்ல பண்ணு, ஆனா தட்டுல தான் காசு போடணும். மாமியே கொஞ்சம் அந்த பக்கமும் கண்ணை மாத்தி வைங்க. ஏன்னா இந்த சூத்திர பசங்க ரொம்ப லேவிஷா செலவு பண்றது.